உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு பவர் ஏஜென்ட்டு மறுபயன் பெறாமல் செய்யும் கிரயமானது செல்லுமா? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் Selvathurai Paramananthan வர்சஸ் Karthik Pandarathil என்ற வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு சொத்து குறித்து ஒரு பவர் ஏஜென்ட்டுக்கு பவர் கொடுக்கப்படுகிறது. அந்த பவரை வந்து அவர் தவறாக பயன்படுத்தி அவருடைய இரத்த சொந்தங்களுக்கு அந்த சொத்தை வந்து எந்தவித மறுபயனும் பெறாமல் வந்து எழுதி கொடுத்து விடுகிறார் கிரயமாக. அதாவது சேல் கன்சிடரேஷன் எதுவுமே நடக்காமல் அந்த கிரயத்தை கொடுக்கிறார். அவ்வாறு கொடுக்கப்படுகிறதான அந்த கிரயம் செல்லுமா என்றால் செல்லாது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மற்றும் ஒரு சங்கதி என்றால் என்னவென்றால், ஒரு உரிமையல் வழக்கை வந்து நாம் தாக்கல் செய்கிறோம். அவ்வாறு தாக்கல் செய்கின்ற பொழுது இந்த சொத்து என்னுடையது என்று நிரூபிக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் நீதிமன்றத்திலே வந்து தாக்கல் செய்ய வேண்டும். மற்றும் வந்து சாட்சி கூண்டிலே ஏறி நாம் சாட்சி சொல்ல வேண்டும். இதற்கு எதிர்த்தரப்பினர் வந்து அவருடைய ஆவணங்களை வந்து அவர் தாக்கல் செய்ய வேண்டும். அவ்வாறு தாக்கல் செய்யாமல் அவர் எக்ஸ்பார்ட்டி ஆகிவிடுகின்ற பட்சத்தில் வாதியானவர் வந்து அந்த வழக்கை வந்து நிரூபித்து விட்டார் என்று கருதலாமா என்றால் கருதலாம் என்று இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.